சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆவணி திங்கள் 27ஆம் நாள், பொது ஆண்டு 2024 செப்டம்பர் 12 வியாழக்கிழமை, 9ஆம் வளர்பிறை இரவு 7:15 மணி வரை, மூலம் விண்மீன் மாலை 7 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 857வது திருக்குறள். மிகழ் மேவல் மெய்ப்பொருள் காணார் இகழ் மேல் இன்னாரிவிளவ. ஆவணித்திங்கள் அரிமா வடிவ சிம்ம வீடு திரு எருக்கத்தம்புலியூர். முதலாம் திருமுறை. ஏறாரெருக்கத்தம்புலியூர் உறைவானை சீரார்திகள் காழித் திருவார் சம்பந்தன் ஆறாறுந்தமிழ் மாலை இவை வல்லார் பாராரவரெத்த பதிவான் உறைவாரே. வியாழக்கிழமை திரு இரும்பூராயாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. எந்தை இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் சந்தம்பயில் சண்பையுள் ஞான சம்பந்தன் செந்தமிழ் பத்திவை செப்பிய பத்திவை வல்லார் பந்த மறுத்தோங்குவர் பான்மையினாலே. திருஞான சம்பந்தர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார், அருணகிரிநாதர், பதஞ்சலி முனிவர், தென்சேரிமலை மாரிமுத்து சுவாமிகள், குங்குலியக்கலய நாயனார், ஏகாம்பர அடிகளார், ஐயடிகள் காடவர்கோன் நாயனார், மூர்க்க நாயனார், மருதமலை அடிகள், வள்ளிமலை சுவாமிகள், அனுமன் ஆகிய அருளாளர்களோடும் ஆலவாய், திருமாந்துறை, ஆச்சாள்புரம், மயிலாடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய குருடு வடிவ மூலம் விண்மீன் முதலாம் திருமுறை. அணங்கோடொரு முகம் அமர்ந்திணங்கி அருள் செய்தவனூராம் துணங்கும் புரி நூலர்கள் கூடி வணங்கும் மயிலாடுதுறையே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமே இந்தொற்றேதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர்.
ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 17. எக்கோ உனதன்பு மனத்தில்லை எந்தன் நெஞ்சம் கற்கே நிகராயது இக்கல்லை நீ கல்லை வில்லா முற்கால் வளைத்து அங்கு வளைத்து அன்பின் மூழ்குவிப்பாய் சிற்கோள சிதம்பர நாயக தேவதேவே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. தஞ்சம் என வந்த மன்னன் குமாரதேவன் துறவி மனதில் ஏற்று அஞ்சலென ஆண்டு கொண்டாய் சதக நெறி வகுத்து உண்மை வாழ்வைத் தந்தாய் நெஞ்சம் நெகிழ் பாடல்களால் நீடுதில்லை கூத்த நடி நினைந்தே அன்பாய் செஞ்சரணம் தருமாதி சிவப்பிரகாசரை போற்றி நெகிழ்ந்த தேவே என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.